Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் ஜெப வாழ்க்கை ஜீவ அப்பம் நாள் மூன்று. கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு முப்பத்தி ஏழு. கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று எலியாவின் ஜெபத்தை குறித்து நாம் தியானிக்க இருக்கின்றோம். ஆம், அன்று ஆகாப் நானூற்றி ஐம்பது தீர்க்கதரிசிகளையும் யேசபேல் பந்தியிலே அமரும் நானூறு பேர்களையும் அழைத்து வந்து, பாகால் தெய்வம் என்றால் அதை வணங்குங்கள், கர்த்தர் தெய்வம் என்றால் அவரை வணங்குங்கள் என்று எலியாவோடு அங்கு ஒரு வாக்குவாதம் நடைபெறுவதை நாம் காண்கின்றோம். அப்பொழுது எலியா கர்த்தரை நோக்கி பண்ணுகின்ற இந்த விண்ணப்பம்தான், தேவனே உண்மையுள்ள ஜீவனுள்ள தேவன், அவரே நம் கர்த்தர் என்று அனைவரும் அறிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் அங்கு ஒரு அற்புதத்தை செய்கின்றார். எனக்கு பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட ஸ்லாக்கியம் பாருங்கள். கர்த்தர் தாம் ஜீவனுள்ள தேவன் என்பதை அங்கு அவர்களுக்கு நிரூபித்து காண்பித்து, அதை மட்டுமல்லாமல் தன்னையே வணங்கும்படி அனைவருக்கும் அவர் ஒரு அற்புதத்தை நிகழ்த்துகின்றார். எலியாவின் ஜெபத்தை கேட்ட ஆண்டவர், ஒருவேளை இன்றும் நாம் நம் வாழ்க்கையிலே கர்த்தாவே உமது அதிசயத்தையும் அற்புதத்தையும் எங்கள் வாழ்விலே செய்யும் என்று கேட்கும் பொழுது நம் வாழ்க்கையிலே பல அதிசயங்களை செய்ய காத்திருக்கின்றார். கர்த்தரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அறிந்து கொள்ளும்படியாக நாமும் நம் வீட்டார் அனைவரும் கர்த்தரையே சேவிப்போம். கர்த்தருக்கு நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், கர்த்தரையே சேவிப்பது ஆகாததென்று கண்டால், யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். யாரை நீ சேவிப்பாய் என்பதை இன்றே தீர்மானம் செய்வாய். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரை சேவிப்போம். நீயும் சேவிப்பாயா?
நீயும் சேவிப்பாயா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். அன்று எலியாவின் விண்ணப்பத்தை கேட்டு நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அனைவருக்கும் தெரியப்படுத்தினதற்காக நன்றி அப்பா. இன்றும் கூட கர்த்தாவே, பலருடைய ஆன்மீக கண்களை நீர் திறந்தருள வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆம் கர்த்தாவே, பாகால்களை வணங்கி கொண்டிருக்கும், விக்கிரக ஆராதனை செய்து கொண்டிருக்கும் மக்களுக்காக நாங்கள் உருக்கமாய் செபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே நீர் அற்புதத்தை நிகழ்த்தி நீரே ஜீவனுள்ள தேவன் என்பதை அவர்கள் தங்கள் வாழ்விலே கண்டு கொள்ள கிருபை பாராட்டுவீராக. இப்பொழுதும் இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் வந்திருக்கின்ற உம் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி ஒவ்வொருவரையும் உம்முடைய சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ கிருபை புரிவீராக. இப்பொழுதும் கர்த்தாவே, இதோ நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நாங்கள் உணர்ந்து உம்மையே நாங்கள் சேவித்து உமக்காக ஜீவனுள்ள சாட்சிகளாய் வாழ எங்கள் வாழ்க்கையை உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாய் எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.